நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த சொட்டால்வண்ணம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன் ஆலய இருபதாம் ஆண்டு சித்திரை பெருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான பால்குட ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் அலகு குத்தியும் பால் காவடி எடுத்து வந்த பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு நடனமாடினர். தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பால் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர்.